ஃபைபர் படகுகளில் மீன்வளத்துறை அதிகாரிகள் இன்று திடீர் சோதனை மேற்கொண்டனர். மீன்பிடி தடைக்காலங்களில் விசைப்படகுகளை பழுது நீக்கும் புதிய என்ஜின்களை பொருத்தும் பணிகள் நடைபெறும் நிலையில் விதிமுறைகளை மீறி தடை செய்யப்பட்ட சுருக்கு வலைகள், அதிக ஹார்ஸ் பவர் கொண்ட சீன என்ஜின்கள் பயன்படுத்தப்படுகிறதா என அதிகாரிகள் திடீர் ஆய்வு செய்தனர். மீன்வளத்துறை இணை இயக்குநர் ஷர்மிளா மற்றும் மயிலாடுதுறை உதவி இயக்குநர் மோகன்குமார் தலைமையில் நாகை, மயிலாடுதுறை, தஞ்சை, திருவாரூர் மாவட்டங்களைச் சேர்ந்த அதிகாரிகள் 13 குழுக்களாக பிரிந்து நாகை துறைமுகத்தில் ஆய்வு நடத்தினர். சோதனையில் விசைப்படகுகளின் நீளம் விதிமுறைக்கு உட்பட்டதா, பச்சை வண்ணம் சரியாக பூசப்பட்டுள்ளதா, படகுகளில் உரிய வகையில் லைசென்ஸ் எண்கள் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளதா என்பதையும் பரிசோதித்தனர். மேலும் படகுகளில் லைஃப் ஜாக்கெட்டுகள், வாக்கி டாக்கி உள்ளிட்ட பாதுகாப்பு உபகரணங்கள் உள்ளனவா எனவும் சரிபார்த்தனர். இந்த சோதனையின் போது மீனவர்கள் தங்களது உரிமம், மானிய டீசல் புத்தகம் போன்ற ஆவணங்களை கையளித்து ஒப்புதல் பெற்றனர். இந்த நடவடிக்கைகள் பாதுகாப்பான மீன்பிடி சூழலை உறுதி செய்யும் வகையில் நடைமுறைப்படுத்தப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.